எது ஏதோ பண்ணுவேன் சாஃப்டாக வர்றதுக்கு. எனக்கு அந்த அளவுக்கு ஞாபகம் இருக்குது. அப்போல்லாம் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் கட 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 கடன்னு ஒப்பிக்க ஆரம்பிச்சு. நான் இதுக்கு பதில் அப்படியே
காரம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஹெவியாக ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து ஃபஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஷேப் வந்துச்சா மறுபடியும்
நான் சொல்கிறேன் இல்லையா, லெஃப்டில் வந்து உருட்டாதீங்க, ரைட்டில் மட்டும் அழுத்தம் கொடுத்துட்டே வாங்க. நீங்கள் எவ்வளோ நாள்லாம் மடித்தாலுமே ஒன்றுமே வராது.
Hi viewers, this is Aafiya. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ஸ்பெஷலாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே இந்த ஆஃபியோட ஸ்பெஷல் லவ் அண்ட் ஹை. இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே thank you, love you so much. இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, நான் சப்பாத்தி எப்படி ரெடி பண்ணுறேன், எப்படி மெலிசாக தேய்ச்சிட்டு செம்ம ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வரேன் அப்படின்னு காட்டுறதுக்கு தான் நான் வந்துட்டு இந்த வீடியோ. பட் வந்துட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொதப்பிடுச்சு. ஸோ வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பாருங்கள். ஏன்னா நான் ஷார்ட்ஸில் வந்து சொல்லியிருப்பேன் சப்பாத்தி எப்படி தேய்க்கிறது, தங்கச்சிக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். அதை வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் வந்துட்டு லாங் வீடியோ எடுத்திருக்கேன்.
மார்னிங் வீடியோ தான் போடலாம் அப்படின்னு இருந்தேன். மார்னிங் என்ன லஞ்ச் பேக் பண்ணுறேன், என்ன டிஃபன் செய்கிறேன் அப்படின்ற வீடியோ தான் போடலான்னு இருந்தேன். காலையில் பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றி பக்கத்தில் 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 வீடு இருக்குமா, எல்லார் வீட்லேயும் மோட்ரு ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு சவுண்டு வந்து கண்டிப்பாக கேட்டு டிஸ்டர்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்கிட்ட மைக் இல்லை, நான் அப்படியே தான் பேசிகிட்டு இருக்கேனா. ஸோ மைக்கெலாம் வந்ததுக்கப்புறம் நம்ம அதில் இறங்குவோம். அது வரைக்கும் இந்த மாதிரி நைட் ரொட்டீன் காட்டலாம். ஒரு ஈவினிங் மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே சவுண்டு கம்மியாக இருக்கும். அதோட ஆஃப்டர்நூன் வந்துட்டு சவுண்டே சுத்தமாகவே இருக்கவே இருக்காது. நைட்டு சுத்தமாக இருக்காது, ஆஃப்டர்நூன் மேலே சுத்தமாக இருக்காது. ஏன்னா இது டெட் எண்ட் ஏரியா, அதனால் ஒன்றும் சவுண்டும் இருக்காது. ஆனால் நான் காலையிலே எனக்கு டிஃபன் லஞ்சு எல்லாமே ஆஃபீஸ் போகிறதுனா காலையிலேயும் முடிஞ்சிடும். மதியத்துக்கு மேலே எனக்கு எந்த ஒரு ஒர்க்கும் இருக்காது. ஸோ வீடியோவில் சொல்லும் போது ஒரு கப்பு ரெண்டு கப்புன்னு சொல்லுவேன். நான் பாட்டு தோராயமாக எனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோதான் வந்துட்டு கொட்டிப்பேன். இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, புதுசாக இருக்குது, அதில் கொட்டிடலாம். ஆஷிர்வாத் கோதுமை மாவு, நான் இந்த மாவு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்பத்துலேருந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இந்த மாவு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்ட்ரைட்டாக கோதுமை வாங்கி அரைச்சி அது மாதிரி நான் இப்போ வரைக்குமே எதுவும் பண்ணது கிடையாது. இதை மட்டும் ஃபஸ்ட்லாம் என்னோடய க்ராசரி பாக்ஸில் எப்படி இருக்கும்னா, இந்த மாதிரி பேக்கெட்டாக வாங்குறேன் அப்படின்னா இந்த பேக்கெட்டே வந்துட்டு அந்த டப்பாக்குள்ளே போட்டுருவேன். இப்போ இதில் கட் பண்ணிவிடுவேன், இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டு கட் பண்ணிவிடுவேன். கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு டப்பாவில் வச்சுருவேன். கவரை மட்டும் தூக்கி போட மாட்டேன். ஏன் அப்படின்னா இதில் வந்துட்டு இந்த எக்ஸ்பைரி டேட்லாம் இருக்கும். நம்ம இப்படி கொட்டிட்டு கவரை தூக்கி போட்டோன்னா இப்போ இந்த மாவு எத்தனை நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம், இந்த பருப்பு எத்தனை நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு எதுவுமே நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். அதனால இந்த ட்ரிக் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் போர் அடிச்சிச்சு, தூக்கி இதை போட்டுட்டேன். மறுபடியும் இப்போ நார்மலாக போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டேட் மட்டும் நோட் பண்ணிக்கிறேன். ஸோ எத்தனை நாளைக்கு வந்துட்டு வரும், எவ்வளோ மாதம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். மோஸ்ட்டாக வந்துட்டு காலி ஆகிடும். ஃபஸ்ட் வந்து கொஞ்சம் பெரிய பேக்கெட் வாங்கிட்டு இருந்தேன். அதனால் இப்போல்லாம் வந்துட்டு one K G two K G packet வாங்கிட்டு அப்படியே கொட்டிட்டு த்ரோ பண்ணுறது. ஏன்னா சீக்கிரமாகவே காலி ஆகிடும். அடிக்கடி சப்பாத்தி பண்ணுவோம்.
பூரி தான் நான் பண்ணவே மாட்டேன், சப்பாத்தி தான் பண்ணுவேன். ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா பூரி தான் ஈஸியாக இருக்குது. கடகடன்னு தேய்ச்சிடும். ஏன்னா பூரிக்கு வந்துட்டு இந்த மெலிசு கிலிசுலாம் இல்லை, தடிசாக தேய்ச்சாலே போதும், எண்ணெய் சூடாக இருந்தால் போட்டுட்டு எடுத்துடலாம். நான் சப்பாத்தி மாவு எப்படி பிசைவேன் அப்படின்னா, மாவு போட்டுப்பேன். மாவு போட்டுட்டு கொஞ்சம் உப்பு, தண்ணி எதுவும் ஊற்றாமல் உப்பு, ரொம்ப அதிகமாகலாம் உப்பு போட மாட்டேன், லைட்டாக தான் உப்பு போடுவேன். உப்பு போட்டுட்டு இது மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றுவேன். ஃபுல்லாக எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிசைவேன். ஏன் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாவு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா, இந்த மாவு தான் எவ்வளோ நாளும் தண்ணி குடிக்கும் அப்படின்னாங்களா. ஒருவேளை நம்ம மறந்து தெரியாமல் தண்ணி ஊற்றிட்டா கூட கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம தெரியாதனமாக அதிகமாக தண்ணி ஊற்றிட்டா கூட இந்த மாவில் எடுத்துக்கும் அப்படின்ற ஒரு மித்தில் நான் அந்த மாதிரி இந்த மாவு வாங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போத்துலேருந்து இந்த மாவு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கிறப்பெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, நானும் இந்த பால் ஊற்றுறது, நெய் ஊற்றுறது, எது ஏதோ பண்ணுவேன். சாஃப்டாக வர்றதுக்கு என்னென்னலாம் பண்ண சொல்கிறாங்களோ அதெல்லாம் பண்ணுவேன். உடச்சி ஊற்றுவோம், என்னமோ பண்ணேன். அப்புறம் இப்போல்லாம் வந்துட்டு எதுவும் இல்லை, வெறும் உப்பு தண்ணி அவ்வளோதான். கடைசியாக வந்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எல்லாம் அப்ளை பண்ணிட்டேன். அந்த எண்ணெய் ஊற்றுனோன்னா நம்ம கையில் ஒட்டிகிட்டு இருக்கிறது எதுவுமே இருக்காது, அப்படியே பாத்திரத்தில் ஒட்டிகிட்டு இருக்கிறது வந்துடும். அதுக்காக தான் அந்த எண்ணெய், மற்றபடி சாஃப்ட்டுக்காகலாம் எதுவுமே கிடையாது. தண்ணி எங்கே வச்சேன்? தண்ணி பின்னாடியே வச்சுக்கிட்டு எங்கே வச்சேன் அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். இப்போல்லாம் ஞாபக சக்தி எப்படி இருக்குன்னா, இந்த ரொம்ப நாளுக்கு முன்னாடி நடந்தது, புதஞ்சது, மண்ணுக்குள்ளே போனது, அதால் நம்மளுக்கு ஒரு அம்மன் சொல்லி பிரயோஜனம் இருக்காது. அதெல்லாம் ஞாபகம் இருக்கும். அதுவும் நம்மளை மெயினாக வச்சு செஞ்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் அழியவே அழியாது, அப்படியே பதிஞ்சு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஞாபகம் இருக்குது. அப்போல்லாம் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் கட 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 கடன்னு ஒப்பிக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இப்போ அந்த பொருளை எங்கே வச்சேன், இந்த பொருளை எங்கே வச்சேன்னு கேட்டால் சுத்தமாக ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி எங்கே எடுத்து எங்கே வச்சோம் அப்படின்றது ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. முக்கியமாக இந்த அடுப்புக்குள்ளே வந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இதை நைட்டு எங்கே வச்சேனே தெரியாது, இதை தேடிக்கிட்டு இருப்பேன் எழுந்துக்கிட்டு எங்கே வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது. முன்னாடியெல்லாம் வந்துட்டு ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணுவேன் ஏதாச்சும் வாங்கிட்டு வர சொல்லி. அவர் ஃபோன் எடுக்க மாட்டாங்க பிஸியாக இருக்க டைமில். ரிட்டன் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கூப்பிடுவாங்கல்ல, அப்போ எதுக்கு கால் பண்ணுன்றதே மறந்துடுவேன். எதையோ வாங்கிட்டு வர சொல்கிறதுக்காக கால் பண்ண சொன்னேன், இல்லை எதுவும் சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னு, எதுவும் ஞாபகமே இருக்காது. அடுத்து கட் பண்ணிவிட்டு ரிட்டன் மறுபடியும் கால் பண்ணி ஆ ஞாபகம் வந்துச்சு இதுதான் இதுதான்னுவேன். அதுவும் இந்த மெயினாக எதை வாங்கிட்டு வர சொல்லுவோமோ அதை மெயினாக விட்டுருவோம், மறந்துடுவேன். இது மாதிரி வந்ததுக்கப்புறம் நான் இதுக்காக தான் காலே பண்ணேன், இதையே வாங்கிட்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் அப்படி கிடையாது, எல்லாத்தையும் எழுதி நோட்ஸ் எழுதி வச்சிடுறது. எதுவுமே ஞாபகம் இல்லாதப்ப நான் ஒரு டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, அலாரம் வச்சுருவேன். இப்போ நான் ஏதாவது சமைச்சிருக்கேன், வச்சுருக்கேன், டீ வச்சுருக்கேன், எத்தனை நாளுமே இல்லை நான் எங்கேயாவது போகணும், இல்லை ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணணும் அப்படின்னா, இல்லைன்னா மோட்ரு போட்டுட்டு ஸ்விட்ச் ஆஃப் பண்ண மறந்துட்டேன் அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு அலாரம் வந்துட்டு வச்சுருவேன். இப்போ ஒரு மோட்ரு ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து நிமிஷம் அது ஓட போகுதுன்னா பத்து நிமிஷத்துக்கு அலாரம் வச்சுருவேன். ஸோ அலாரம் அடிச்சது எழுந்து போய் ஸ்ட்ரைட்டாக ஆஃப் ஆகிடுவேன். அதே தான் சமைச்சிக்கிட்டு இருக்கும் போதுமும் ஒரு அஞ்சு நிமிஷம் அது கொதிக்கிறதுக்கு ஆகும்னா அஞ்சு நிமிஷத்தில் வந்துட்டு அலாரம் வச்சுருவேன், வந்துட்டு அதை ஆஃப் பண்ணிடுவேன். இப்படி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி யாராவது ஏதாச்சும் நான் எது ஞாபகப்படுத்தணுன்னாலும், இப்போ நான் யாருக்காச்சும் கால் பண்ணணும், இல்லைன்னா என்கிட்ட அக்கா ஒரு ஈவினிங் ஆனால் என் தங்கச்சிங்க கால் பண்ணுவாங்க. கால் பண்ணிவிட்டு அக்கா இது ஞாபகப்படுத்து சரியா நாளைக்கு காலையில், இல்லை ஈவினிங் எதாவது ஞாபகப்படுத்து அப்படின்னா நான் உடனே அலாரம் வச்சுருவேன். இந்த அலாரம் நம்ம எதுக்கு வச்சுருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அலாரத்துக்கு நான் வந்துட்டு என்ன பண்ணுவேன், கால் பண்ணிட்டு சொல்லிவிடுவேன். என்னை நம்பி தாராளமாக எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அவங்களாம் நினச்சிட்டு இருக்காங்க எங்கள் அக்காவுக்கு மெமரி பவர் ஜாஸ்தி அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்குமே அலாரம், ஸோ நோட்ஸு ஏதாச்சும் ஒன்று தேவை அப்படின்னா மறந்துட்டோம் அப்படின்னா மளிகை சாமான் வாங்க மறந்துட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்லாம் ஞாபகம் வச்சுப்பேன். கடையில் போயிட்டு அப்படியே வரிசையாக லைனாக அப்படியே சொல்லிக்கிட்டே வருவேன் நான் பாட்டுக்கிட்டு. இப்போல்லாம் போனேன்னு வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து ஒரு தெரு முனையில தான் இருக்குது கடை. இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போகிறதுக்குள்ளே நாலஞ்சு பொருள் விட்டுருவேன். வந்ததுக்கப்புறம் தான் ஞாபகம் வரும், இல்லைன்னா வர வழியில தான் ஞாபகம் வரும். அதனால் இப்போ எல்லாத்தையும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு கடைக்காரங்களுக்கு அப்படியே ஆர்டரே போட்டுருது, எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. எதுனாலுமே மறந்துடுவேனா, அதனால் வந்துட்டு எல்லாம் அலாரம் வச்சு தான் இப்படி ஷெட்யூல் மாதிரி அலாரம் வச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ இதை எதை ஆஃப் பண்ணணும், எல்லாத்துக்குமே அலாரம் தான். என்ன மாதிரியே இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சும்மா ஒரு கொஞ்சம் தெரியுதா, இவ்வளோ தான். அவ்வளோ சாஃப்ட். ஸோ எவ்வளோ சாஃப்ட்டுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அவ்வளோதான், நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அடுத்து நம்ம கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கிரேவி வந்து ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான்.
சப்பாத்திக்கு வந்து ஒரு சிம்பிளான சைட் டிஷ் தான் பன்னீர் கிரேவி. இது வந்து ஒயிட் பன்னீர் குருமா சூப்பராக இருக்கும். குருமாலாம் சொல்லக்கூடாது, பச்சை பட்டாணி போட்டுட்டு பன்னீர் போட்டு பச்சை பட்டாணி போட்டு பன்னீர் போட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே ரொம்ப குயிக்காகவே ஆகிடும். இப்போ நம்ம வெங்காயம் பச்சை மிளகா இதெல்லாமே இருக்கிறோமா, எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சிட்டு ரெடி. கட் பண்ண எல்லா வெங்காயத்தையுமே அப்படியே பச்சையாகவே நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருவேன். ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு துண்டு ஏலக்காய், ஒரு ரெண்டு கிராம்பு, இது கல்பாசி, இது கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு. மிளகு வந்து முழு மிளகு போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னா நம்ம கடைசியில் கூட பெப்பர் பவுட்ரு கூட போட்டுக்கலாம். நான் வந்து கடைசியில் பெப்பர் பவுட்ரு போட்டுப்பேன். இது கூட வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு நீங்கள் தயிர் சேர்த்துக்கலாம். இல்லை தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வெறும் இதை மட்டுமே வச்சு அரைக்கலாம். நம்ம தக்காளி பழம் அந்த மாதிரிலாம் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. தயிர் இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க.
இது கூட ஃபைனலாக ஊற வச்ச முந்திரி, கசகசா இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் செம்ம திக்னஸ், நல்ல ஒரு கிரேவி கிடைக்கும். அதுக்காக இது தண்ணி எதுவும் சேர்க்காமலே தான் வந்துட்டு நீங்கள் அரைக்க போகிறீங்க. அவ்வளோதான். பச்சை மிளகாவோட காரம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஹெவியாக நெடி அடிக்குது. எவ்வளோ காரம் இருக்குன்னு வேறு தெரியல. நான் வேறு நாலு போட்டுட்டேன். நல்லா நெடி மூக்கில் அடிக்குது அந்த அளவுக்கு. இப்போ தான் மெயின் டாஸ்க்கே. எண்ணெயெல்லாம் ஊற்றியாச்சா? இப்போ தான் மெயின் டாஸ்க்கு. நம்ம அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இது இது வந்துட்டு நல்லா தெறிக்கும் அந்த எண்ணெயில் போடும்போதும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டு, நான் சொன்னேன்னா அதனால் எப்போவுமே கொட்டும் போதும் கொஞ்சம் பார்த்து கொட்டணும், கையிலலாம் பட்டுரும். அதனால் மிக்சி ஜார்லேருந்து எடுக்கும் போதும் இது வந்து ஒரு பேசிக் டிப்ஸு தான். அரைச்சிட்டு ஒரு கரண்டியில் வந்து அப்படியே எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் போட்டுட்டிங்கன்னா, போட்டுட்டு நல்லா எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா புகை. அது வந்ததுக்கப்புறம் இப்படியே பண்ணி விட்டுட்டு இதோட சவுண்ட்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம மீதியை கொட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நீங்கள் உங்கள் கையால் அப்படி பண்ணிங்கன்னா கூட உங்கள் கையில் படவே படாது. நிறைய பன்னீர் பட்டர் மசாலா நம்ம எது எதுக்கெல்லாம் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக அரைச்சி ஊற்றுறோமோ அதுக்கு தான் மெயினாக வந்துட்டு நம்ம அப்படியே அடிச்சிரும். அந்த எண்ணெய் வந்து அப்படியே நம்ம கையில் அடிச்சிரும். அந்த கூழ் சில பேர்லாம் குட்டி கடாயில் என்ன பண்ணுவாங்க, எண்ணெய் ஊற்றிட்டு அதில் மட்டும் ஆஃப் பாயில் போடுறேன் ஆம்லேட் போடுறேன்னு அப்படியே உடச்சி ஊற்றுவாங்க. பட்டுன்னு வந்து கையில் தெரிச்சிரும். ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா, இதே குழி கரண்டியில் இந்த குழம்பு கரண்டி இருக்கு இல்லையா, ஸோ இந்த கரண்டிலேயே கை வந்து கலை கை கழுவ போயிட்டேன். இந்த கரண்டிலேயே அந்த முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அப்படியே அந்த எண்ணெயில் வந்து அப்படியே போட்டிங்கன்னா உங்கள் கையில் படாது. ஸோ இதெல்லாம் ஃப்ரெஷராக யாராவது புதுசாக கிச்சன் பக்கம் வரீங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஐடியான்னு சொல்லுவேன். இப்போ என்ன பண்ணணும்னா, அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோட பச்சை வாசனை அப்படியே போகணும். அதனால் இதோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும், ப்ளஸ் வந்துட்டு சுருங்கி வரும். அது வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். உப்பு நம்ம ஃபஸ்ட்டு உப்பு போடல பார்த்தீங்களா, இப்போ தான் உப்பு போடுறோம். ஸோ இப்போ காய்ச்சின பாலையே ஊற்றிக்கோங்க. இந்த டவுட் வேறு இருக்குது நிறைய பேருக்கு. காய்ச்சாத பால்லையும் நான் ஊற்றி பண்ணியிருக்கேன், ஸோ காய்ச்சின பால்லையும் ஊற்றி பண்ணியிருக்கேன். அதனால் எந்த பாலாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே தான். புதுசாக பால் ஊற்றி ட்ரை பண்ணுறீங்க, பால் ஸ்மெல்லே எனக்கு பிடிக்கல அப்படின்றவங்க கொஞ்சம் காய்ச்சி கூட நீங்கள் ஊற்றிக்கோங்க. பசும்பால்லாம் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா லைட்டாக காய்ச்சி ஃபில்ட்ரு பண்ணி லைட்டாக ஆற வச்சதுக்கப்புறமா ஊற்றிடுங்க. அப்படியே சூடாக இருக்கும்போது ஊற்றாதீங்க.
பேக்கெட்டில் வரும்ல அந்த பச்சை பயிர் தான். கொஞ்சம் நல்லா சுடு தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே போட்டு அதோட கலரெல்லாம் நிறைய க்ரீனிஷாக வரும் பாருங்கள், அப்படியே பயங்கரமாக. ஸோ அந்த கலரெல்லாம் போனதுக்கப்புறமா இது உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு எல்லாமே போட்டாச்சு. அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மறுபடியும் நல்லா குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறமா ஃபைனலாக பன்னீர் போட்டுட்டு அது கூட வந்துட்டு கொஞ்சம் கசூரி மேத்தி இலை போட்டு கொஞ்சம் பட்டர் சேர்த்துட்டோன்னா சூப்பரான கிரேவி ரெடி. ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாகவே பண்ணிடலாம். ரொம்ப குயிக் ஃபாஸ்ட் ரெசிபி தான், ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்க்க வெள வெளேன்னு இருக்கே நல்லா இருக்குமாலாம் யோசிக்காதீங்க. டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கவங்க இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். பன்னீர் வந்து இந்த டைமில் நீங்கள் ஃப்ரை பண்ணி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், அப்படியே போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். எங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி அப்படியே முழுசாக போடுறதா டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி போட்டு பாருங்கள், செம்ம சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரைலாம் பண்ணாமல் அப்படியே போடுங்க. எனக்கு பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக இந்த பட்டர் தான் வந்து பிடிக்கும். அமுல் கார்லிக் கிப்ஸ் பட்டர் தான் பிடிக்கும். ஸோ அந்த பட்டர் தான் வந்துட்டு நான் சேர்த்துக்கிறேன். நார்மல் பட்டர் நீங்கள் போடுறதா இருந்தாலும் போடலாம். பட் இந்த பட்டர் எப்போயுமே வாங்கி வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதில் இருக்கிற ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் பயங்கரமாக. இப்போ வந்துட்டு
பட்டர் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கசூரி மேத்தி இலை இருந்துச்சுன்னா அதை வந்து கொஞ்சம் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக வந்துட்டு கொஞ்சமாக பெப்பர் பவுடர் போட்டிங்கன்னா அவ்வளோதான் ரெடி.
ஜஸ்ட் அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு ஒன் மினிட் வச்சு குக் பண்ணிவிட்டு ஃபைனலாக பெப்பர் பவுடர் போட்டிங்கன்னா பன்னீர் ரெடி. நான் ரொம்பலாம் அப்படியே அழுத்தம் கொடுக்கல, அப்படியே லைட்டாக தான் வந்துட்டு பண்ணிகிட்ருக்கேன். நம்ம எண்ணெய் லைட்டாக ஊற்றுனதுனால தெரியுதா பாருங்கள், அந்த கையில் உள்ளங்கையிலெல்லாம் அவ்வளோ சூப்பராக அந்த எண்ணெய் வரும். அவ்வளோதான். சும்மா நீங்கள் இப்படி பண்ணாலே ஒரு முழு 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 முழுன்னு வந்துடும். எவ்வளோ அழகாக இருக்குல்ல நல்லா. ஸோ இதை அப்படி இப்படி சாஃப்டாக குலோப் ஜாம் ப்ரெஸ் பண்ணால் எப்படி ப்ரெஸ் ஆகும், அந்த மாதிரி ப்ரெஸ் ஆகுதா? இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு தேய்க்கும் போதும் நிறைய பவுட்ரு போட்டு மாவு பவுடர் போட்டு, அதாவது இந்த கோதுமை மாவு. ஸோ இதை நம்ம டஸ்ட் பண்ணிகிட்டே தேய்ச்சிட்டு வருவோம், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லா உருண்டையும் நான் அப்படியே அட் the time பண்ணிட்டேன் அப்படின்னா கட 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 கடன்னு தேய்ச்சி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோ. மாவை நல்லா இது மாதிரி டஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது முதல்ல சப்பாத்தி பண்ணும் போதும் உங்கள் ரெண்டு கையும் ஃபஸ்ட்டு வந்துட்டு கழுவிக்கோங்க. கழுவிட்டு நல்லா ஒட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ உள்ளங்கை வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. ஒரு ஷேப் வந்துச்சா? மறுபடியும் ஒரு உள்ளங்கை வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. அப்படியே இந்த ஒட்டு மொத்த மாவையும் அப்படியே ஒட்டுக்கா எடுத்துன்னு வந்துட்டு மறுபடியும் இப்படி ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. இது வந்து ஈரமே இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, உங்கள் மாவில் லைட்டாக இப்படி தடவிக்கோங்க. ஈரம் இருந்து இருக்கவே கூடாது.
சுத்தமாக எனக்கு வாட்டமே வரல. இப்போ எப்படின்னா இங்கே நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டீங்களா, இந்த பக்கமும் எல்லாம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து மாவு இருக்கணும்னு சொன்னோமா, இதை அப்படியே வச்சுட்டு இந்த ரைட் சைடு உங்களுக்கு எந்த சைடு வாட்டை வருதோ அந்த சைடு கூட பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டுட்டு நீங்கள் நல்லா நார்மலாக ரொம்ப அழுத்தெல்லாம் கொடுக்காம நார்மலாகவே தேய்ங்க. அப்படியே தேய்க்கும் போதும் நான் பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு நான் ஒன்று பண்ணுறேன், நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். திருப்பி திருப்பி நான் போடவே மாட்டேன், அப்படியே தான் சுருட்டிக்கிட்டே வரேன். அது அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்குது, உங்களுக்கு தெரியுதா? எனக்கு இப்போ கேமராவில் இப்படி வச்சு எடிட் பண்ணுறேன்னா கேமரா ஆட்டுறேன் நான், இடிக்குது எனக்கு. சரி நான் இப்போ பண்ணிக்கிறேன். தெரியுதா? நான் திருப்பி திருப்பி போடவே இல்லை, அப்படியே தான் உருட்டிகிட்டு இருக்கேன். இத்தனைக்கும் வந்துட்டு எனக்கு வந்து கேமரா இங்கே ஸ்டாண்டு நிற்கிறதுனால வாட்டமே வரல. நான் உங்களுக்கு நல்லா ஜூமில் எப்படி காட்டுறதுன்னு தெரியல. அப்படி பண்ணியுமே தெரியுதா உங்களுக்கு? அந்த பக்கம் எந்த பக்கமும் திருப்பல, ஷேப்புமே வந்துச்சு. நான் உங்களுக்கு ஷேப்பு போட்டு காமிக்கிறேன், உங்களுக்கு ஷேப் காட்டுறேன் பாருங்கள். அப்படியே நம்ம திரட்டிட்டு வந்ததுலேயே அப்படியே ரவுண்ட் ஷேப் வந்துச்சு. அந்த திக்னஸ் கூட பாருங்கள், இவ்வளோ தின்னாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம திருப்பி திருப்பி பரட்டி பரட்டிலாம் போடவே இல்லை, அப்படியே உருட்டிகிட்டே அந்த ஷேப் அழகாக கொண்டு வந்தாச்சு. ஃபுல்லாக நான் தேய்க்கிற வரைக்கும் பார்த்துட்டு இருந்தீங்களா? எனக்கு வாட்டை இல்லாதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி நகர்ந்துச்சு, இல்லைன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணிவிடுவேன். ஸோ நானும் வந்துட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ட்ரை பண்ணிட்டு தான் நான் இதை வந்து கற்றுக்கிட்டேன். இப்போ இது சூடாக இருக்கிற தவால அப்படியே போட வேண்டியதான். தவாவும் சூடாக இருக்குது, நான் அப்படியே போடுறேன்.
முக்கியமாக சப்பாத்திக்கு வந்து தோசைக்கல் வந்து நல்லாவே சூடாக இருக்கணும். அதே மாதிரி சப்பாத்திக்கு ஒரு கல், தோசைக்கு ஒரு கல்லுன்னு வச்சுக்கோங்க. சப்பாத்தியை போட்டதுமே நல்லா இந்த மாதிரி மேலே மொட்டு மொட்டாக வரணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் திருப்பியே போடணும். அதுக்காக ரொம்ப நேரம் மொட்டு மொட்டாக வர வரைக்கும் வச்சிடாதீங்க, அடியில் அடி பிடிச்சிரும். நம்ம எந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சிருக்கோம், எந்த அளவுக்கு தேய்ச்சிருக்கோம் அப்படின்றது இந்த மாதிரி உப்பி வரதுலேயே தெரிஞ்சிரும். இப்போ பூரியில் எண்ணெய் ஊற்றுனா அந்த எண்ணெயில் உப்பி வரும். இது எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் அந்த சூட்டில் எவ்வளோ அழகாக உப்பி வருது பாருங்கள். இந்த மாதிரி உப்பி வந்தாலே சப்பாத்தி வந்து ரொம்ப நாளைக்கு ஆனாலுமே செம்ம சாஃப்டாக இருக்கும். நான் எப்போவுமே சப்பாத்திக்கு எண்ணெய் ஊற்ற மாட்டேன். அதுக்கு பதில் நான் வேறு ஒன்று ஃபாலோ பண்ணுவேன். இதுதான் ஒரு பவுலில் போட்டதுக்கப்புறமா மேலே நெய் அப்ளை பண்ணிவிடுவேன். அப்ளை பண்ணிவிட்டு மூடிடுவேன். இவ்வளோதாங்க, அவ்வளோதான். பன்னீர் கிரேவி ரெடி ஆகிடுச்சா? சப்பாத்திக்கும் ஊற்றியாச்சு. முதல்ல வந்துட்டு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்துட்றேன். அடுத்தடுத்து தேய்க்க ஆரம்பிச்சிடுறேன்.
இப்போ நம்ம இது அப்ளை பண்ணியாச்சு. பின்னாடி பக்கம் நான் வந்துட்டு எதுவுமே பண்ணலை. இப்போ அடுத்த சப்பாத்தியும் நம்ம அதே மாதிரி பண்ணும் போதும் போட்டதுக்கப்புறம் தான் மேலே பண்ணுவோம், அடியில் பண்ண மாட்டோம். அந்த அடியில் போகிறதுக்கு இதில் இருக்கிற கீ வந்துட்டு அதில் வந்து செட் ஆகிடும். ஸோ இப்படியே ஒன்று ஒன்றா நீங்கள் சுட்டு சுட்டு போட்டு உடனே உடனே மூடி போட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் நீங்கள் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா கூட ஒரு மூணு நாள் ஆனாலும் சரி, நாலு நாள் ஆனாலும் சரி, செம்ம சாஃப்டாக இருக்கும். அப்படியே அமுக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ துணியை நாலு ஏதோ ஒரு கர்ச்சிஃப் எடுத்து நீங்கள் மடித்து வச்சிங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அப்படியே வச்சுட்டு காய வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்காது, ஹார்டாகிடும்.
ஒரு வாட்டமே வரலை. நான் வந்து த தப்பான டேயில் வந்துட்டு சப்பாத்தி எப்படி கற்றுக்கிறது, எப்படி கற்று கற்றுக் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டேன் போல். சுத்தமாக வாட்டமே வரல. எனக்கு ட்ரைபேட் இங்கே இருக்கனால நான் ஜூமில் என்னால் காட்டவே முடியல. அப்படியே ரைட் சைடில் மட்டும் அப்படியே அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து லெஃப்ட்டை வந்துட்டு அழுத்தம் கொடுங்க, அப்படியே ஒரு லைட்டாக மூவ் மட்டும் பண்ணுங்க. அதை உங்களுக்கு அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். ஒரு ரெண்டு மூணு தடவை அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா செம்மையாக வந்துடும். தேய்ச்சாச்சு, அவ்வளோதான். தெரியுதா? அவ்வளோதான். இது வந்து எனக்கு உங்களுக்கு நான் ஜூமில் வந்துட்டு இன்னொரு நாள் வந்துட்டு நான் அழகா ரொம்ப தெளிவாக வந்துட்டு சொல்லித்தரேன். சில பேருக்கு வந்து நான் எப்படி பண்ணுறேன்றது பார்த்தீங்கன்னாலே புரியும். ஒரு சில பேருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். நான்லாம் பார்த்தீங்கன்னா நான் சப்பாத்தி வந்து நான் எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படின்றது உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். என் ஹஸ்பண்டோட அம்மா கிட்டேருந்து தான் வந்து கற்றுக்கிட்டேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து தேய்ப்பாங்க. குட்டிமாவும் நல்லா தேய்ப்பா, இவரோட தங்கச்சியுமே சூப்பராக தேய்ப்பா. ரெண்டு பேருமே தேய்க்கிறது ஒரே விதம், ஒரு விதம் அப்படியே சேம் மெத்தடாகவே இருந்துச்சு. நான் வந்து அது மாதிரி தேய்ச்சதில்ல. நம்ம எல்லாரும் நம்மளை மாதிரி இப்போ எல்லாரும் பண்ணுவீங்கல்ல, நம்ம திருப்பி திருப்பி போட்டு அப்படி தான் தேய்ச்சிட்டு இருந்தேன். சரி பார்த்து எப்படி தேய்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குமா? ஸோ அவங்க எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு ரெண்டு தடவை தான் நான் பண்ணேன். கரெக்டாக அதே மாதிரி வந்துச்சு. அவ்வளோ சூப்பராக அந்த ஷேப்பே ரவுண்டாக நம்ம கட் பண்ணணுன்ற அவசியமே இல்லவே இல்லை. நீங்கள் நான் தேய்க்கும் போதுமே பார்த்துருப்பீங்க, நான் திருப்பி திருப்பி எதுவுமே போடலை. அப்படியே ஒரே லெவலாக கொண்டு வந்தால் சுற்றி வந்துட்டு நல்ல ஒரு தின்னாக கிடைக்கும். ரொம்ப வந்து அப்படியே தடிசாக இருக்கக்கூடாது. பூரிக்கு மட்டும்தான் வந்து மாவு நல்லா தடிசாக இருக்கணும். சப்பாத்திக்கு லைட்டாக மெலிசாக இருக்கணும். அதுக்குன்னு தட்டையாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் மெலிசாக இருக்கணும். உங்களுக்கு நான் அந்த ஷேப்பு அதிலே காட்டியிருப்பேன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. அப்போ தான் வந்துட்டு நல்லா உப்பி வரும். ஸோ நான் இது வந்து அங்கே ஆன்ட்டி கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். நான் கற்றுக்கிட்டது தான் எனக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டேயுமே வந்துட்டு நான் நான் எப் எந்த விதமாக கற்றுக்கிட்டேன் அப்படின்றத நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் தவிர, பட் நான் இப்படி தான் பண்ணணுமா, அதாவது நான் சொல்கிறேன் இல்லையா, லெஃப்டில் வந்து உருட்டாதீங்க, ரைட்டில் மட்டும் அழுத்தம் கொடுத்துட்டே வாங்க, லெஃப்டில் லைட்டாக தள்ள தள்ளிட்டே வாங்க, ரைட்டில் அழுத்தம் கொடுத்துட்டே வாங்கன்னு. அதுதான் உண்மையான ட்ரிக்கா அப்படின்னு எனக்கு தெரியாது. நான் இன்னும் ஆன்ட்டிக்கிட்ட அந்த மாதிரி கேட்கல. நான் அவங்க பார்த்தேன் இல்லையா, ஸோ பார்க்கும்போது எப்படி பண்ணாங்கன்றதை பார்த்தேன்ல, அதை நான் வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணும்போதும் அப்போ எனக்கு என்ன வருதோ அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் நான் இப்போ உங்களுக்கு ஒரு ஜூமில் கூட நான் வந்துட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு நான் வேக வேகமாக எல்லா சப்பாத்தியும் உருட்டிட்டு கடைசி சப்பாத்தியை உங்களுக்கு நான் வீடியோவில் அழகாக வந்து தேய்ச்சி காட்டுறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம், நானே வந்து இது கொஞ்சம் மாற்றணும் தான் இருக்கேன். ஏன்னா இதுக்கு பதில் அப்படியே ஃபுல் இவ்வளோ தூரத்துக்கும் அப்பளம்லாம் உருட்டுவாங்க பார்த்தீங்களா, அப்பளம் செய்கிறவங்க வச்சுருப்பாங்க அந்த மாதிரி ஒரு உருட்டை, அது மாதிரி தான் நானே வாங்கணும்னு இருக்கேன். அப்படியே இந்த புல்லாங்குழல் நம்ம அடுப்புக்கெல்லாம் புல்லாங்குழல் வச்சு ஊதுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கெல்லாம்.
பர்ஃபெக்டாக பிகினர்ஸுக்கெல்லாம் செம்மையாக வரும். இது வந்துட்டு எங்களுக்கு வந்து இப்போ ஓகே தான். பட் வந்துட்டு புதுசாக சப்பாத்தி தேய்க்கிறவங்களுக்குலாம் இது அவ்வளோவா செட் ஆகாது. அதுதான் வந்து சூப்பராக செட் ஆகும். எனக்கு சுத்தமாக ஆட்டமாகவே வரல. நான் சொன்ன மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்குதாங்க. நீங்கள் எவ்வளோ பண்ணாலும் அப்படியே துணி மாதிரி இருக்கும். இது எல்லாமே இப்போ சாப்பிட்ருவோம், அதனால தான் நான் உங்களுக்கு அப்படியே அமுக்கி காட்டுறேன். ஸோ எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் எவ்வளோ நாள்லாம் மடித்தாலுமே ஒன்றுமே ஆகாது. இந்த ட்ரிக் வந்து யூஸ் பண்ணுங்கள், இதே மாதிரியே பண்ணுங்கள், சூப்பராகவே இருக்கும். நம்ம எப்போவுமே சுட்டுட்டு சுட்டுட்டு ஒரு பவுலில் ஒன்று போட்டுட்டு ஒரு பேஷனில் போட்டுக்கோங்க. பேஷன் தானே சொல்லுவாங்க இது பேர். ஆ இதில் போட்டுட்டு அப்படியே நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா செம்ம சாஃப்டாக இருக்கும். ஸோ சப்பாத்தி ரெடி, பன்னீர் ரெடி, அவ்வளோதான். அப்போ போய் நைட்டு சாப்பிட போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.